M T M live telecast வழங்கும் நாளும் ஒரு நற்சிந்தனை.
பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. M T M live telecast வழங்கும் நாளும் ஓர் நற்சிந்தனை எனும் நிகழ்ச்சியில் காலத்துக்கு மிகவும் தேவையான அல் குர்ஆனிய வசனங்கள் இரண்டை பற்றி நோக்குவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆன் சூரத்துல் ஹதீத் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாவது வசனங்களிலே கூறும்போது கூறுகின்றான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்லி வலா ஃபி அன்ஃபுசிக்கும். இந்த பூமியிலேயோ அல்லது உங்களிலேயோ எந்த ஒரு சோதனைகளும் இடம்பெற மாட்டாது. இல்லா ஃபி கிதாபிம் மின் கபலி அன் நபரஅஹா, அது ஏட்டிலே எழுதப்பட்டே தவிர, மின் கபலி அன் நபரஅஹா, அந்த சோதனையை படைப்பதற்கு முன்னால் அதை அல்லாஹு தாலா ஏட்டிலே எழுதியே தவிர எந்த சோதனைகளும் இடம்பெற மாட்டாது என்று அல்லாஹு தாலா சுட்டிக்காட்டுகின்றான். அதே போன்று தொடர்ந்தும் கூறுகின்றான், இன்னதாலிக அலல்லாஹி யசீர், நிச்சயமாக அது அல்லாஹுக்கு மிக இலகுவானதாக இருக்கின்றது. தொடர்ந்தும் அல்லாஹு தாலா கூறும்போது கூறுகின்றான், லிகைலா தஅஸௌ அலா மா ஃபாத்தக்கும், உங்களுக்கு தப்பிப்போன விடயத்தை பற்றி அந்த ஒன்றுக்காக வேண்டி நீங்கள் கவலைப்படாமல் இருப்பதற்காக வேண்டியும், வலா தஃப்ரஹு பிமா ஆத்தாக்கும், அதே போன்று அல்லாஹு தாலா உங்களுக்கு கொடுத்தவற்றிலிருந்து நீங்கள் சந்தோஷப்படாமல் இருப்பதற்காக வேண்டியும் அல்லாஹு தாலா இவற்றை கிதாபிலே எழுதி வைத்திருக்கின்றான் என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சுட்டி காட்டுகின்றான். அல்லாஹு தாலா தொடர்ந்தும் கூறும்போது கூறுகின்றான், வல்லாஹு லா யுஹிப்பு குல்ல முஹ்தாலின் ஃபஹூர். அல்லாஹு தாலா கூறுகின்றான், அல்லாஹ் பெருமை அடித்து திரியக்கூடியவர்களை நிச்சயமாக விருங்க விரும்ப மாட்டான் என்று சுட்டி காட்டுகின்றான். இந்த குர்ஆனிய வசனங்கள் என்ன விடயத்தை உணர்த்துகின்றது என்று பார்ப்போமாக இருந்தால், நாங்கள் இன்று பார்த்து கொண்டிருக்கின்றோம், பூமியிலே எந்த ஒரு சோதனை ஏற்பட்டாலும் என்றால் பூமியில் ஏற்படக்கூடிய சோதனைகள் என்ன? வறட்சியாக இருக்கலாம், வெள்ளப்பெருக்குகளாக இருக்கலாம், சுனாமியாக இருக்கலாம், சூறாவளியாக இருக்கலாம், இவ்வாறு காட்டுத்தீயாக இருக்கலாம். இவ்வாறான பல்வேறு விதமான அனர்த்தங்கள் பூமியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த அனர்த்தங்கள், இந்த சோதனைகளைத்தான் அல்லாஹு தாலா சுட்டி காட்டுகின்றான். அதே போன்று உங்களிலே ஏற்படக்கூடிய சோதனைகளை பொறுத்தவரையிலே உங்களுடைய உயிர் சேதங்கள், உங்களுடைய தாய் தந்தையருடைய மரணம், பிள்ளை குட்டிகளுடைய மரணம், அதே போன்று உற்றார் உறவினர்களுடைய மரணம், சகோதர சகோதரிகளுடைய மரணம், இதுவெல்லாம் உயிர் சேதங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும். அதே போன்று இன்னொரு என்ன பல்வேறு விதமான சோதனைகள் எங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த சோதனைகள் அனைத்துமே இவற்றிலே அடங்குகின்றது. அவற்றை கூறிவிட்டு அல்லாஹு தாலா கூறுகின்றான், இவை அனைத்தையும் நடக்க வேண்டும் என்று நான் கிதாபிலே எழுதிவிட்டேன், லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே எழுதப்பட்டு விட்டது, அதன் காரணமாக அது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த உறவுகளை அல்லாஹ்வின் அடியார்களே, அப்படி என்றால் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு நோய் வருவதாக இருக்கலாம், எங்களில் ஒருவர் மரணிப்பதாக இருக்கலாம், பூமியிலே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கலாம், சோதனைகளாக இருக்கலாம், எங்களுக்கு ஏற்படக்கூடிய வியாபார நஷ்ட ஈடுகளாக இருக்கலாம், விவசாயத்தில் ஏற்படக்கூடிய நஷ்டங்களாக இருக்கலாம், அதே போன்று இதர வேலைகள் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான நஷ்டங்களும் அனைத்து விதமான லொஸ்டுகள், முசீபத்துகளும் சோதனைகளும் அல்லாஹுடைய ஏட்டிலே எழுதப்பட்டுத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒருவர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுகின்றார், அந்த பிஸ்னஸ் லொஸ்ட் ஆகின்றது. திரும்பவும் அதே பிஸ்னஸை தொடங்குகின்றார், நஷ்டமடைகின்றார். திரும்பவும் தொடங்குகின்றார், நஷ்டமடைகின்றார். இவ்வாறு செய்து கொண்டிருக்க இருக்க இருக்க நஷ்டமடைந்து கொண்டே இருக்கின்றார். இப்படியாக இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே இறுதியாக அவர் கூறக்கூடிய வார்த்தை என்ன? யாரோ எனக்கு சூனியம் செய்து விட்டார்கள். இதைத்தான் கூறக்கூடாது. அன்பார்ந்த உறவுகளை அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், எந்த சோதனைகள் ஏற்பட்டாலும் அதை அல்லாஹ் தான் கிதாபிலே எழுதி வைத்திருக்கின்றான், அதன்படிதான் அவை அனைத்தும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை கூறுகின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா கூறும்போது கூறுகின்றான், உங்களுடைய நீங்கள் தப்பிப்போன விடயங்களை பற்றி கவலை கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்றால், உங்களுடைய யாராவது ஒருவர் மரணித்து விட்டார், அதை பற்றி கவலைப்படாமல் இருப்பது. கவலை என்பது வரும் தான், கவலை என்பது அனைவருக்கும் வரும். நம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மகன் மரணித்த சந்தர்ப்பத்திலே கண்ணினால் கண்ணீர் வடிக்கின்றார்கள். சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்களுமா நீங்களும் அழுகின்றீர்களா என்று கேட்கின்றார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், கவலை என்பது எங்களுக்கு இருக்கின்றது. இப்ராஹிமுடைய பிரிவை நினைத்து என்னுடைய கண்கள் கண்ணீர் வடிக்கின்றது, இது கவலை. இந்த கவலை வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் அல்லாஹ் பொருந்தாத விடயங்களை நாங்கள் கூற மாட்டோம். அல்லாஹுக்கு பொருத்தமான முறையில் நாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டினார்கள். எனவே அன்பார்ந்த உறவுகளை அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த விடயம் தப்பி போனாலும், எந்த ஒரு விடயம் நடக்காமல் போய்விட்டது, அதிலே எனக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கவில்லை என்றால் அந்த விடயம் அல்லாஹ்விடத்திலே எழுதப்பட்டிருக்கின்றது. இதற்கான முடிவு இப்படித்தான் அமைய வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதி வைத்திருக்கின்றான் என்பதை நாங்கள் தெளிவாக புரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி நாங்கள் புரிந்து வைப்போமாக இருந்தால் எங்களுடைய மனதிலே இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் எல்லாமே இல்லாமல் சென்று விடுகின்றது.
பிபி ஏறுவது, பிரஷர் அடிப்பது எதன் காரணமாக? ஒரு விடயத்தை பற்றி யோசனை. ஒருவர் மரணித்து விட்டார், அவரை பற்றிய யோசனை. அல்லது ஒரு விஷயம் நடந்து விட்டது, இதை நான் இவ்வாறு செய்யாமல் இவ்வாறு செய்திருந்தால் இது நடந்திருக்காதே, இப்படியாப்பட்ட யோசனைகள். அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் நன்றாக புரிய வேண்டிய விடயம் அனைத்தும் அல்லாஹுடைய வேதத்திலே அல்லாஹ்விடத்திலே எழுதப்பட்டு வைத்திருக்கின்றது. எனவேதான் அவை நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்று அமெரிக்காவிலே காட்டுத்தீ பத்தி எரிகின்றது. இன்று வடகிழக்குகளிலே வெள்ளத்தின் காரணமாக பயிர்கள் சேதமடைந்தது. இப்படியாப்பட்ட பல சோதனைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இவற்றையெல்லாம் நாங்கள் நினைக்கக்கூடாது, இவையெல்லாம் எங்களுடைய புறத்தால் நடக்கக்கூடிய தவறுகள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை திருக்குர்ஆனிலே தெளிவாக கூறியிருக்கின்றான். எந்த சோதனைகள் நடந்தாலும் அது எங்களிடத்திலிருந்து உள்ளது. அதை நாங்கள் உங்களை படைப்பதற்கு முன்னாலே நாங்கள் இவற்றையெல்லாம் படைத்து வைத்து விட்டோம், இவற்றை எழுதி வைத்து விட்டோம் என்று அல்லாஹு தாலா கூறுகின்றான். இறுதியாக நாங்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதே போன்று ஒரு விடயத்தின் காரணமாக என்னுடைய மகனுக்கு மெடிசின் கிடைச்சி விட்டது, மாஷா அல்லாஹ், என்னுடைய மகனுடைய திறமை அதன் காரணமாகத்தான் கிடைத்து விட்டது என்று பெருமை அடிக்கக்கூடாது. அதாவது அல்லாஹு தாலா முஹ்தால் என்பதை, முஹ்தால் என்றால் என்னவென்று பார்த்தோம் என்றால், அல்லது யன்துரு இலா நஃப்ஸிஹி பி ஐனில் இஃப்திகார், அதாவது தன்னை ஒரு மேலே மேலோங்கியவனாக கருதி கொண்டு, அதே போன்று ஃபஹூர் என்றால் பிறரை தாழ்ந்த கண்ணோட்டத்தில் காண்பது, இதுதான் முஹ்தாலும் ஃபஹூர் என்பவர்களை அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான். தன்னை மேலானவனாகவும் பிறரை கீழானவனாகவும் கருதுபவர்களை அல்லாஹு தாலா விரும்ப மாட்டான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறுதியாக ஒரு விடயத்தை கூறிக்கொள்கின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஜபன் லி அம்ரில் முஃமின், முஃமின்களுடைய விசுவாசிகளுடைய விடயம் ஆச்சரியமானது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அவனுடைய விடயங்கள் அனைத்தும் நலவாகத்தான் அவனுக்கு இருக்கின்றது. இன் அசாபத் ஹுசர்ரா, அவனுக்கு சந்தோஷமான ஒரு விடயம் நடந்தால் ஷக்கர, அவன் நன்றி செலுத்துகின்றான் ரப்புக்கு. வ இன் அசாபத் ஃபகான ஹைரன் லஹு, அது அவனுக்கு நலவாக அமைந்து விடுகின்றது. அதே போன்று ஒரு கெடுதி நடந்து விட்டது, ஒரு தீங்கு அவனுக்கு நடந்து விட்டது, எப்படியாப்பட்ட சின்ன தீங்காக இருந்தாலும் பரவாயில்லை, குடும்பத்தில் ஒருவருடைய பிரச்சனை, குடும்பத்திலே ஒருவர் பிரிவு, அதே போன்று பிள்ளைகளுடைய பிரிவு, பிள்ளைகளிடத்திலே ஏற்படக்கூடிய சோதனைகள், அதே போன்று தன்னுடைய பணத்திலே ஏற்படக்கூடிய சோதனை, தன்னிடத்திலே பணம் இல்லை, இப்படியாப்பட்ட நிலைமைகள், எப்படியாப்பட்ட சோதனைகளாக இருந்தாலும் அந்த சந்தர்ப்பத்திலே சபர, அவன் பொறுமையாக இருந்து கொள்ளுகின்றான். ஃபகான ஹைரன் லஹு, எனவே அதுவும் அவனுக்கு நலவாக இருக்கின்றது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சுஹைப் இப்னு சினான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிமிலே இந்த நபிமொழியை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த உறவுகளை, அல்லாஹ்வின் அடியார்களே, நாங்கள் ஒரு விடயத்தை ஆணித்தரமாக புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விடயம் நடைபெற்றாலும், காலத்திலே நாங்கள் கண்டு கொண்டிருக்கின்றோம், இன்று மழையின் காரணமாக அதிக வெள்ளப்பெருக்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது, பயிர்களுக்கு சேதம் ஏற்படுகின்றது, விளைச்சல் ஒழுங்கான முறையிலே கிடைக்கவில்லை. இதை அல்லாஹு தாலா எழுதி வைத்திருக்கின்றான். இந்த பிள்ளை மரணித்து விட்டது, என்னுடைய தந்தை மரணித்து விட்டார், என்னை விட்டு பிரிந்து விட்டாரே என்ற அந்த கவலையின் காரணமாக அதை பற்றிய யோசனையிலே இருந்து இருந்து அதை பற்றியே யோசித்து கொண்டு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை பாழாக்கிக் கொள்ளாமல், எங்களுடைய மனதை நாங்கள் புண்படுத்தி கொள்ளாமல், எங்களுடைய மனதிலே ஸ்ட்ரெஸ்ஸை அதிகப்படுத்தி கொள்ளாமல், எங்களுடைய ப்ரெஷரை ஓவராக்கி கொள்ளாமல் அதை பற்றிய யோசனைகளை விட்டு விடுவதற்கு இந்த அல் குர்ஆனிய வசனம் சிறந்த ஒரு எடுத்துக்காட்டாக அமைகின்றது. எனவே அன்பார்ந்த உறவுகள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எப்போதெல்லாம் தான் தான் பெரியவன் என்ற அகங்காரமும் அதே போன்று தனக்கு கவலையான சந்தர்ப்பங்களும் ஏற்படுகின்றதோ அந்த சந்தர்ப்பத்திலே ஒரு விடயம் பிரிந்து விட்டதன் காரணமாக ஏற்படக்கூடிய அந்த கவலையின் காரணமாக அந்த கவலையை நாங்கள் இந்த குர்ஆனிய வசனத்தை நாங்கள் எடுத்து படித்து பார்ப்போம். எனவே இந்த குர்ஆனிய வசனத்திலிருந்து பெற்ற படிப்பினைகளை எங்களுடைய வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தி ஈருலகிலும் வெற்றி பெற்ற கூட்டத்தாராக ஆகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள் பாலிப்பானாக. வ ஆகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹாதா மா இன்தி வல் இல்மு மின் இன்தில்லாஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.